ஈக்குவல் பார்ட்ஸாக பிரிக்கிறாங்க. அதுதான் மன்சில். மன்சில் அப்படிங்கிறது ஏழு நாளில் குர்ஆன் ஓதி முடிக்கிறதுக்காக பின்னாடி வந்த ஒரு அரேஞ்ச்மெண்ட், பின்னாடி வந்த ஒரு அரேஞ்ச்மெண்ட் மன்சில் அப்படிங்கிறது. அதோட ப்ளூரல் தான் மனாசில் அப்படி. அதுக்கப்புறம் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கேட்குறாரு, சரி மாதத்துக்கு ஒரு தடவை குர்ஆன் ஓதி முடியும், முப்பது அவர் பார்ட்ஸாக பிரித்து கொடுங்க அப்படிங்கிறார். அப்போ அந்த ஸ்காலர்ஸ் என்ன பண்ணுறாங்க, நம்பர் ஆஃப் வேர்ட்ஸ் அடிப்படையில் ஈக்குவலாக தேர்ட்டி பார்ட்ஸாக பிரிக்கிறான், முப்பது பார்ட்ஸாக பிரிக்கிறான். அதுதான் முப்பது ஜூஸ். ஸோ மன்சில் ஜூஸு இந்த கிளாசிஃபிகேஷன் அல்லாஹ் இறக்குனது கிடையாது. அல்லாஹ் இறக்குன கிளாசிஃபிகேஷன் தான் சூரா ஆயா. அது கூட சூரா எக்ஸாக்ட் ஆயா அல்லாஹ் தான் இறக்குனாங்க. ஆனால் அதை வந்து கவுண்ட் பண்ணுறதுல டிஃப்ரென்சஸ் இருந்துச்சு. ஆனால் ஆனால் அல்லாஹ் கொடுத்த கிளாசிஃபிகேஷன் என்ன, சூறாவும் ஆயா. மன்சில் ஜூஸு இதெல்லாம் பின்னாடி வந்தவங்க ஏற்படுத்து. பர்டிகுலர் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபோட ரிக்வெஸ்ட்டில் வாரத்துக்கு ஒரு தடவை குர்ஆன் ஓதி முடிக்கணும். ஸோ செவன் பார்ட்ஸ், செவன் மனாசில், மன்சில் ப்ளூரல் மனாசில். சரி, மாதத்துக்கு ஒரு தடவை குர்ஆனை ரெகுலராக ஓதி முடிக்கணும், தேர்ட்டி பார்ட்ஸாக பிரிக்கணும், தேர்ட்டி ஈக்குவல் பார்ட்ஸாக பிரிக்கிறான். எந்த அடிப்படையில் பிரிக்கிறாங்க? நம்பர் ஆஃப் வேர்ட்ஸ் அடிப்படையில் பிரிக்கிறாங்க. அதனால தான் மீனிங்கே இல்லாமல் திடீர்னு கட் ஆகும். ஓதிக்கிட்டே இருப்போம், திடீர்னு பார்த்தா அந்த ஜூஸ் முடிஞ்சிச்சுவாங்க. ஏன்னா ஒரு கண்டினியூட்டி இல்லாமல் கட் ஆகுதுன்னா ரீசன் அதுதான். அவங்க கண்டினியூட்டி பார்த்தெல்லாம் அதை பிரிக்கல, நம்பர் ஆஃப் வேர்ட்ஸை பிரித்து ஈக்குவலாக தேர்ட்டி ஆல் டிவைட் பண்ணி பிரிச்சு விட்டாங்க. அப்போ அது தேர்ட்டி பார்ட்ஸ் ஆயிடுச்சு. அது அரபியில் ஜூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட ப்ளூரல் அஜ்ஸா, ஜூஸ் உடைய ப்ளூரல் அஜ்ஸா, மன்சில் ப்ளூரல் மனாசில், ஜூசு அஜ்ஸா. சூரா சுவர், ஆயா ஆயாத் அல்லது ஆயி. அந்த மாதிரி இது ஜூசு அஜ்ஸா, மன்சில் மனாசில். சரி, அப்போ கிட்டத்தட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மவுத் ஆகி ஒரு ஒன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு பிறகு தான் இப்போ நம்ம பார்க்குற அந்த லெட்டர் ஷேப்ஸ், அந்த சிம்பிள்ஸ்க்கெல்லாம் வர ஆரம்பிச்சுது. இன்ஃபேக்ட் இந்த வவல்ஸ் ஹரக்காத்துக்கான அந்த சிம்பிள்ஸ் வந்து ஃபத்ஹா கஸ்ரா தம்மா, அந்த ஸ்லாண்டிங் லைன்ஸ் இதெல்லாம் டூ ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு பிறகு தான் வர ஆரம்பிச்சு. அந்த ஒன் சிக்ஸ்டி இயர்ஸ் முடிகிற சமயத்தில் ஹலீல் இப்னு அஹ்மத் அல் ஃபராஹீதி அவர் சில சேஞ்சஸ்லாம் ஏற்படுத்தினார். நான் ஏற்கனவே சொன்னேன், ஆ சவுண்டுக்கு லெட்டரே இல்லாமல் இருந்துச்சு.
அப்போ என்ன செய்வாங்க? அலிஃப் எடுத்து யூஸ் பண்ணிக்குவாங்க. மோஸ்ட் ஆஃப் the times அலிஃப் எடுத்து யூஸ் பண்ணிக்குவாங்க. சம்டைம்ஸ் வாவ் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க, சம்டைம்ஸ் யாவை எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் சிம்பிள்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஹலீல் இப்னு அஹ்மத் அல் ஃபராஹிதி தான் இப்போ வந்து என்ன செய்கிறாரு, அந்த ஆ சவுண்டுக்கு ஷேப் கொண்டு வர்றாரு. அதான் நம்ம பார்க்குற அந்த ஹம்சா. அதுக்கு ஹம்சான்னு பேர் இருந்துச்சு, அந்த சவுண்ட் இருந்துச்சு, நேம் இருந்துச்சு, ஆனால் ஷேப் இல்லை. ஸோ ஆ சவுண்டு அதுக்கு ஒரிஜினலாக ஹம்சா அப்படின்னு பேர், பின்னாடி அது ஹம்சா அப்படின்னு மாறிடுச்சு. இதெல்லாம் நம்ம முன்னே கிளாஸ்லேயே பார்த்துட்டோம். அதுக்கான ஷேப்பை ஹலீல் இப்னு அஹ்மத் அல் ஃபராஹிதி அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறார். இப்போ அரபிக் லெட்டர்ஸ் வந்து ஒரு பர்டிகுலர் ஷேப்புக்கு வந்துருச்சு, அரபிக் சிம்பிள்ஸும் பர்டிகுலர் ஷேப்புக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம இதெல்லாம் படிக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ இந்த ஹலீல் இப்னு அஹ்மத் அல் ஃபராஹிதி வந்து இது எல்லாத்துக்கும் கிட்டத்தட்ட இன்னைக்கு நம்ம பார்க்குற அந்த ஃபைனல் ஷேப் வரைக்கும் கொண்டு வந்துட்டார். அதுக்கு பிறகும் கொஞ்சம் சேஞ்சஸ் வந்துச்சு, பட் ஃபவுண்டேஷன் அதையும் தாண்டி பில்டிங் கட்டினதெல்லாம் அவர் தான். இப்போ லெட்டர்ஸ்க்கு டாட் போட்டாச்சு, டுவெண்ட்டி நைன் லெட்டர் ஷேப்ஸ் வந்துருச்சு. அதை ஒரு ஆர்டர் பண்ணிட்டான். இப்போ படிக்கும் போது எது பா, எது தா, எது ச அப்படிங்கிறத பிரித்து படிச்சிட முடியும். இது வரைக்கும் அந்த கன்ஃபியூஷன் இருந்துச்சு, என்ன டாபிக். அதே மாதிரி ஐன் ஐன் இந்த மாதிரி எல்லாத்தையும் பிரித்து படிச்சிட முடியும். தால் தால், ரா ஜாய், சீன் ஷீன், சா தாத், இது எல்லாத்தையும் பிரி பா பா இதெல்லாம் பிரிச்சிட முடியும். ஸோ லெட்டர்ஸை இண்டிவிஜுவலாக கிளியராக படிச்சிட முடியும். அந்த மாதிரி இண்டிவிஜுவலாக கிளியராக படிக்கிறதுக்கு பேர் தான் ஹிஜா அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிஜா அப்படின்னா என்னன்னா லெட்டரை கிளியராக ஐடென்டிஃபை பண்ணி தனியாக படிக்கிறது. இத்தனை நாள் வந்து அதை கிளியராக ஐடென்டிஃபை பண்ண முடியாது இல்லையா? பேஸ் ஷேப் மட்டும் இருக்கும், அதில் வந்து கீழே டாட் போடுறதா மேலே டாட் போடுறதா அந்த கன்ஃபியூஷன்லாம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் இல்லாமல் டுவெண்ட்டி நைன் ஷேப்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஒவ்வொரு இண்டிவிஜுவல் லெட்டர் ஷேப்பையும் நம்ம தனியாக ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். அந்த மாதிரி இண்டிவிஜுவல் ஷேப்ஸை ஐடென்டிஃபை பண்ணுறது, ஐசோலேட் பண்ணுறது, அதுக்கு தான் ஹிஜா அப்படின்னு பேர். ஹிஜா அப்படின்னா அந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணுறது, ஐடென்டிஃபை பண்ணி கிளியராக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது, அதுதான் ஹிஜா. ஸோ லெட்டர்ஸை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுக்கு பேர் ஹிஜா செய்யறது அப்படின்னு சொல்லுவாங்க. டூயிங் ஹிஜா அப்படின்னா identifying that letter correctly and pronouncing it correct. ஏன்னா இத்தனை நாள் வந்து எயிட்டீன் ஷேப்ஸ் தான் இருந்துச்சு. அப்போ ஐடென்டிஃபிகேஷனில் கன்ஃபியூஷன் இருந்துச்சு. அது எந்த லெட்டர் ஐடென்டிஃபை பண்ண முடியல அப்படின்னா அப்போ அதை கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டோம். பாவுக்கு பதிலாக தான் படிச்சுட்டு போயிடுவோம், தாவுக்கு பதிலாக தான் படிச்சுட்டு போயிடுவோம். அந்த கன்ஃபியூஷன் இருந்துச்சு. அப்போ இந்த மாதிரி ஹிஜா செய்யும் போது அது கிளியர் ஆகும். இந்த ஹிஜா செய்யறதுன்றது ஹலீல் இப்னு அஹ்மத் அல் ஃபராஹிதி சமயத்தில் அது ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அப்போ அந்த லெட்டர்ஸுக்கு அது அதுலேருந்து என்ன பேர் அப்படின்னா அல் ஹுரூஃபுல் ஹிஜா அப்படின்னு சொல்லுவோம். அல் ஹுரூஃபுல் ஹிஜா.
அப்படின்னு என்ன அர்த்தம்? Letters which can be identified separately and pronounced correctly. அதுதான் அல் ஹுரூஃபுல் ஹிஜா அல்லது அல் ஹுரூஃபுல் ஹிஜாஇய்யா அப்படின்னு சொல்லுவோம். அல் ஹுரூஃபுல் ஹிஜா அல்லது அல் ஹுரூஃபுல் ஹிஜாஇய்யா அப்படின்னு சொல்லுவோம். ஹலீல் இப்னு அஹ்மத் அல் ஃபராஹிதி அதுக்கு கொடுத்த நேம் என்னன்னா அல் ஹுரூஃபுல் அரபியா, அல் ஹுரூஃபுல் அரபியா அப்படின்னு சொன்னாங்க. அது இப்போ நம்ம பார்க்குற ஆர்டர்ல இருக்கும், அலிஃப் பா தா அந்த ஆர்டர்ல இருக்கும். அதனால அல் ஹுரூஃபுல் அலிஃப் பா இயா அப்படின்னு அதுக்கு பேர் உண்டு. அலிஃப் பா இயா, அது ஆல்பபெட்னு சொல்கிறோம் இல்லையா, அலிஃப் பாலேன்னு வந்த தா அலிஃப் பா ஆர்டரில் வர்றதுனால அதுக்கு அல் ஹுரூஃபுல் அலிஃப் பா இயா அப்படின்னு பேர் உண்டு. அதை கிளியராக ஐடென்டிஃபை பண்ணி கிளியராக ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியும், ஹிஜா செய்ய முடியுங்கிறதுனால அதுக்கு அல் ஹுரூஃபுல் ஹிஜாஇயா அப்படின்னு பேர் உண்டு. ஹிஜாஇயா அல்லது ஹிஜாஇ அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து அல் ஹுரூஃபுல் அரபியா, அரபிக் லெட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் இப்போ நம்ம பார்க்குற அந்த ஆர்டரில் இருக்குது. ஆக்சுவலாக அரபிக் லெட்டர்ஸ் வந்து அதுக்கு முன்னாடி வேற ஆர்டரில் இருந்துச்சு. இப்போ நம்ம பார்க்குற அலிஃப் பா தா சா அந்த ஆர்டரில் கிடையாது. ஒரிஜினலாக அலிஃப் பா ஜீம் தால் இருக்கு, அப்ஜத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதனுடைய ஆர்டர் என்ன? அலிஃப் பா ஜீம் தால் ஹ வாவ் அந்த ஆர்டரில் வரும். அதனால அந்த அந்த ஆர்டரை வந்து அல் ஹுரூஃபுல் அப்ஜதியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு தான் இந்த ஆர்டர். இப்போ ஹலீல் இப்னு அஹ்மத் அல் ஃபராஹிதி கொடுத்த இந்த ஆர்டர் வந்து ஹுரூஃப் அலிஃப் பா இயா, இதுதான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்ஜதியான்றது யூஸ் பண்ண மாட்டோம். சில பேர் மந்திரம் மந்திரம் செய்கிறவங்களாம் யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா? சில முஸ்லீம் ஹசரத்துங்க என்ன செய்வாங்க, நாங்கள் வந்து அரபி வச்சு மந்திரம்லாம் செய் ஓதி ஓதி பார்ப்போம் அப்படின்வாங்க. சூனியை வைக்கிறோம் சூனியை எடுக்கிறோம்வாங்க. இப்போ ஆல் கிதாப் வச்சிருக்கிறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டரில் தான் இருக்கும். அவங்க என்ன செய்வாங்க, ஒவ்வொரு லெட்டருக்கும் ஒரு நம்பர் வச்சிருப்பாங்க. இந்த அப்ஜதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அலிஃப் பா ஜீம் தால் இந்த ஆர்டரில் இருக்குன்னு, அதில் ஒவ்வொரு லெட்டருக்கும் ஒரு நம்பர் இருக்கு. அந்த நம்பர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணால் தான் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் சேர்த்து படிக்கும்போது செவன் ஹண்ட்ரட் எயிட்டி சிக்ஸ்னு வந்துடும். அதான் செவன் எயிட் சிக்ஸ்னு எழுதுறது. இப்போ தமிழ் எழுத்துக்கள் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, ஆ அப்படின்னா ஒன்று, அந்த மாதிரி அரபியில் ஒவ்வொரு லெட்டருக்கும் ஒரு நம்பர் உண்டு. பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம்ல இருக்கிற ரிப்பீட் ஆகக்கூடிய லெட்டர்ஸை விட்டுட்டு ரிப்பீட் ஆகாத லெட்டர்ஸை மட்டும் வச்சு அது ஒன்று ஒன்றுத்துக்கும் அந்த நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்து ஆட் பண்ணி பார்த்தா டோட்டல் வந்து செவன் ஹண்ட்ரட் எயிட்டி சிக்ஸ் வரும். அதான் அவங்க பிஸ்மில்லாவை சுருக்கமாக எழுதுறாங்க. அப்போல்லாம் ரசூல்லா கற்றுக் கொடுக்கல, அந்த மாதிரி எழுதுறது தவறு, அது பிஜா, அது ஒரு பாவமாகவும் ஆகிடும். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்றது ஒரு இபாதா. இபாதாவை நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் சேஞ்ச் பண்ண முடியாது. இபாதாவை நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் சேஞ்ச் பண்ண முடியாது. செவன் எயிட் சிக்ஸ்ன்னு எழுதுறது அதெல்லாம் வந்து தப்பு, அது பிஸ்மில்லாக்கு ஈக்குவலும் கிடையாது.
அது செஞ்சால் பாவமானா ஆமாம் பாவம் தான். ஏன்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படிங்கிறது குர்ஆனோட ஒரு ஆயத்தும் கூட. குர்ஆனோட ஆயத்தை உங்கள் இஷ்டத்துக்கு மாற்றுவீங்களா? அதுதான் யூதர்கள் செஞ்சாங்க, யஹூத் செஞ்சாங்க. So seven eight six seven hundred eighty six எழுதலாம் தப்பு. நம்ம மக்கள் என்ன செய்யறாங்க, எல்லாத்தையும் எழுதி வைக்கிறாங்க. பிஸ்மில்லா சோ எழுதுறது போல செவன் எயிட் சிக்ஸ் எழுதுறது, வீட்டுக்கு வீடு கட்டினோடனே வெளியில் செவன் எயிட்டி சிக்ஸ் போட்டு ஒரு பிறை நட்சத்திரத்தை போட்டு வர்றது, இதெல்லாம் செய்கிறாங்க. இதெல்லாம் வந்து ரீசன் இதுதான். ஆனால் இப்போ அது வந்து அந்த குரூப்பை தவிர பெரும்பாலும் யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது என்ன? அல் ஹுரூஃப்
عربي.
அல் அரபியா.
العربية.
அது அதுக்கு இன்னொரு பேர் அலிஃப் பா, அலிஃப் பா ஆர்டரில் வர்றதுனால.
ألف باي.
இப்போ சீபவை அப்படின்னு சொல்லி ஒரு அரபிக் ஸ்காலர், அரபிக் கிராமருடைய பெரிய எக்ஸ்பர்ட், அவர் வந்து கிராமருக்கு ஒரு புக் எழுதுறார். அரபிக் கிராமருக்கான ஃபர்ஸ்ட் புக் அதுதான். அதுக்கு முன்னாடி அரபிக் கிராமருக்குன்னு புக்கு கிடையாது. சீபவை அவர் தான் அரபிக் கிராமருக்கு ஃபர்ஸ்ட் புக் எழுதினவர். அந்த புக்கு வந்து பெருசு, டஃப்பும் கூட. சீபவையினுடைய அந்த புக், அது பேரே வந்து கிதாப், அல் கிதாப், அவ்வளோதான். அப்போ கிதாப் சீபவை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை கிதாப் அல் கிதாப், அரபிக் கிராமரில் அல் கிதாப்னு சொன்னால் அது சீபவையினுடைய கிதாப் தான். அது பிகினர் லெவல் புக்கெல்லாம் கிடையாது, அட்வான்ஸ் லெவல் புக். இன்னைக்கு கிராமர்னா கிராமர் மட்டும் தானே படிக்கிறோம். அதில் என்னென்னலாம் இருக்குன்னா லெட்டர்ஸை பற்றிலேருந்து ஆரம்பிக்கும். So phonetics, phonology, morphology, syntax, semantics, pragmatics, இது எல்லாமே லாங்குவேஜ் ஸ்டடீஸில் உள்ளது, லிங்குஸ்டிக்ஸில் உள்ளது. ஒரு complete linguistics book, advance level book. இன்னைக்கு வெஸ்டர்ன் ஸ்காலர்ஸ் எல்லாம் வந்து யூஎஸ் யூனிவர்சிட்டிலையும் யூகே, ஜெர்மனி, நெதர்லாண்ட்ஸ் யூனிவர்சிட்டிலையும் உட்காந்து கிதாப் சிபிஐ படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக ஆன்லைன் டிஸ்கஷன் குரூப்ஸ்லாம் உண்டு. என்னுடைய ஒரு டீச்சர்லாம் அந்த டிஸ்கஷன் குரூப்பில் இருந்தவங்க, மேபி இப்போ இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சீபவேகனுடைய அல் கிதாப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து அவர் சீபவே ஒரு ஆர்டர் சொல்கிறார், லெட்டர்ஸ். அது என்ன ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா மஹ்ரஜுடைய ஆர்டர். இப்போ அலிஃப் பா தா சலாம் ப்ராப்பர் ஆர்டரில் இருக்கா? கிடையாது. அதாவது சவுண்ட் அடிப்படையில் ஆர்டரில் இருக்கா? மஹ்ரஜ் அடிப்படையில் சொன்னால் ஃபர்ஸ்ட் என்ன வரும்? ஹம்சா வரும்.
همزة.
ஹம்சா அப்புறம் கூட ஹா, இது ரெண்டும் ஒரே இடத்துல வருது, lowest part of the throat.
ها.
அப்புறம் ஐன் ஹா, அப்புறம் ஐன் ஹா, அப்புறம் பா, அப்புறம் கா, காஃப், அதான் காஃப் காஃப், இதுதான் ஆர்டர்.
عين. طاء.
கடைசியாக வந்து மீம்ல முடியும்.
ما.
இதுதான் மஹ்ரஜுடைய ஆர்டர். அப்போ அந்த ப்ரொனன்சியேஷன் ஆர்டர் ஃபொனட்டிக்ஸ் அடிப்படையில் இமாம் சீபவை ஆர்டர் பண்றாங்க, ப்ரொனன்சியேஷன் அடிப்படையில். அதுக்கு அல் ஹுரூஃபுல் மஹ்ரஜியா அப்படின்னு பேர். அல் ஹுரூஃபுல் மஹ்ரஜியா அப்படின்னு பேர். நம்ம கிளாஸ்ல லெட்டர்ஸை படிக்கும் போது அல் ஹுரூஃபுல் மஹ்ரஜியா அடிப்படையில் தான் நம்ம முதல்ல படிப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ஏன்னா நமக்கு ப்ரொனன்சியேஷன் முக்கியம் இல்லையா? டீச்சர்ஸுக்கு, அதுவும் குரான் டீச்சர்ஸுக்கு ப்ரொனன்சியேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம ப்ரொனன்சியேஷனை பார்ப்போம். அப்படின்னா என்ன, மஹ்ரஜிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ லெட்டர்ஸை பா படிக்கும்போது நம்ம ஹுரூஃபுல் மஹ்ரஜியால தான் பார்ப்போம், அந்த ஆர்டரில் தான் பார்ப்போம். ஸோ லெட்டர்ஸ், அரபிக் லெட்டர்ஸை மூணு ஆர்டரில் பிரிக்கலாம். ஒன்று பழைய ஆர்டர், அல் ஹுரூஃபுல் அப்ஜதியா. அது வந்து அப்ஜத் அந்த ஆர்டர் இருக்கும். அலிஃப் பா ஜீம் தால் அதெல்லாம் சேர்த்து பார்த்து அப்ஜதுன்னு வரும் அந்த ஆர்டர். இப்போ அந்த ஆர்டரை யூஸ் பண்ணுறதே இல்லை, யாரும் நம்மளும் யூஸ் பண்ண போகிறது இல்லை. இன்னைக்கு பாப்புலராக இருக்கிறது ஒரு ஆர்டர் தான், என்னது? அலிஃப் பா தா அந்த ஆர்டர். அதனால அதுக்கு அல் ஹுரூஃபுல் அலிஃப் பா இயா அப்படின்னு பேர். அதுதான் அரபிக் லாங்குவேஜோட இது. அதனால தான் அதுக்கு அல் ஹுரூஃபுல் அரபிய அப்படின்னு சொல்லி ஈஸியாக சொல்லிடுவோம். அதுக்கு இன்னொரு பேர் என்ன, இதெல்லாம் வந்து லெட்டர்ஸை இண்டிவிஜுவலாக ஐடென்டிஃபை பண்ணி கிளியராக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. அதனால இதுக்கு அல் ஹுரூஃபுல் ஹிஜா அப்படின்னு பேர், அல்லது அல் ஹுரூஃபுல் ஹிஜாஇயா அப்படின்னு பேர். இது ஆர்டர். இதுதான் இன்னைக்கு புக்ஸில் நம்ம பார்க்குற ஆர்டர். இமாம் சீபவை என்ன செஞ்சாங்க? சீபவை பற்றி ஒரு பாயிண்ட் உண்டு, இதை முடிச்சோன்னே கேளுங்க இன்ஷா அல்லாஹ். இமாம் சீபவை வந்து அந்த ப்ரொனன்சியேஷன் ஆர்டர் கொடுக்குறாங்க அவங்களுடைய அல் கிதாப்ல. அப்போது கீழேந்து அப்படியே மேலே அந்த டுவெண்ட்டி எயிட் சவுண்ட்ஸையும் லிஸ்ட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இமாம் சீபவை வந்து தேர்ட்டி சிக்ஸ் சவுண்ட்ஸை லிஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் நமக்கு இருக்கிற லெட்டர்ஸ் வந்து டுவெண்ட்டி எயிட் தான். அதனால வந்து மற்றதெல்லாம் என்ன நடக்குன்னா அதெல்லாம் இந்த இதுதான் எஃப்வா இதுலெல்லாம் வந்துடும். ஸோ அவங்க தேர்ட்டி சிக்ஸ் சவுண்ட்ஸ் லிஸ்ட் பண்ணுறாங்க. அது இல்லாமல் இன்னொரு லெவன் சவுண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு அதை டிஸ்கிரைப்லாம் பண்ணுறாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா அரபியில் ஃபிஃப்டி சவுண்ட்ஸ்க்கு மேலே இருக்குன்றாங்க. ஆனால் எல்லா ட்ரைப்ஸும் யூஸ் பண்ணக்கூடிய மோஸ்ட் காமன் சவுண்ட்ஸுங்கிறது இந்த டுவெண்ட்டி எயிட் சவுண்ட்ஸ் தான் அப்படின்னு கொண்டு வர்றாங்க. அப்போ அந்த டுவெண்ட்டி எயிட் சவுண்ட்ஸை அந்த ஆர்டர் ஆஃப் ப்ரொனன்சியேஷனில் அவங்க லிஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அது எங்கேருந்து ஆரம்பிக்குது? ஹம்சா ஹாலேன்னு ஆரம்பித்து ப வ மீம்ல வந்து முடிச்சோம். அதுதான் வந்து அல் ஹுரூஃபுல் மஹ்ரஜியா அப்படின்னு வந்து சொல்றது. அந்த ஆர்டர் தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் படிக்க போகிறோம். ஸோ இதுதான் அரபிக் லெட்டர்ஸ் வவல்ஸை பற்றி இன்ட்ரொடக்ஷன் இன்ஷா அல்லாஹ். இதே டாபிக்ஸை நம்ம தனித்தனியாக எடுத்து டீட்டெயிலாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். Background, historical introduction, language angle இருந்து, லிங்குவிஸ்டிக்ஸ் ஆங்கிள் இருந்து அரபிக் லெட்டரோட இன்ட்ரொடக்ஷன். இப்போ சீபவை பற்றி ஒன்று சொன்னோம்னு சொன்னேன் இல்லையா? சீபவை என்ன செஞ்சாங்க?
مخرج.
புக் எழுதினாங்க. என்ன புக் எழுதினாங்க?
கிராமர்.
Grammar book. அதுதான் அரபிக் லாங்குவேஜோட ஃபர்ஸ்ட் கிராமர் புக். நஹ்வு சர்ஃப் அதுக்கான ஃபர்ஸ்ட் புக் அதுதான். சீபவை ஒரு அரபி கிடையாது, சீபவை ஃபார்சி. ஸோ சீபவையினுடைய பேக்ரவுண்ட் என்ன? Farsi, Persian. Sibawayh is not an Arab. ஆனால் அரபியோடைய கிராமர் புக் அவர் தான் எழுதினார்.
சீபவை அண்ட் ஃபார்சி. சில பேர் சீபவை வந்து அந்த வேர்டை எழுதும்போது சீபூயா அப்படின்லாம் எழுதி வச்சிருப்பாங்க. அது ஆக்சுவல் ப்ரொனன்சியேஷன் சீபவை, சீபவை, சீபவை அண்ட் ஃபார்சி. ஏன்னா அவங்க ஃபார்சி, அவங்க ஃபேமிலியோட லாங்குவேஜ் எது? ஃபார்சி. அவங்க காலத்தில் அரபி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பேரண்ட்ஸே அரபி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நிறைய பேர் வீட்டில் இருக்கிற மாதிரி தான், வீட்டில் ஒரு லாங்குவேஜ், வெளியே ஒரு லாங்குவேஜ். அவங்களுக்கு வெளியில் பேசுகிற லாங்குவேஜ் அரபி, வீட்டில் பேசுகிற லாங்குவேஜ் அல்லது அவங்க தாத்தா பாட்டியெல்லாம் பேசுகிற லாங்குவேஜ் பார்சி. பார்சி பேக்ரவுண்டு வந்தவங்க தான் அரபியினுடைய ஃபர்ஸ்ட் கிராமர் புக் எழுதுறாங்க. சின்ன புக் கிடையாது, பெரிய புக், பிகினர் லெவல் கிடையாது, அட்வான்ஸ்டு. இன்னைக்கு அரபி படிக்கிறாங்கன்னா இன்னைக்கு அரபுல எப்படி படிப்பாங்க? பெரும்பாலும் ஆஜுருமியாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்புறம் காத்ருன் நதா, முல்ஹத்துல் இராபி எல்லாம் படிப்பாங்க. அல்ஃபியத் இப்னு மாலிக் படிப்பாங்க, அதோட நிறுத்திடுவாங்க. மதரசாக்கெல்லாம் போனால் பெரும்பாலும் அல்ஃபியத் இப்னு மாலிக். இந்தியன் மதரசாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா காஃபியா ஷாஃபியாவோட நிறுத்திடுவாங்க. அதுக்கும் மேலே படிக்கிறது தான் சீபவேகினுடைய கிதாப் அல் கிதாப். ஸோ இது இந்த கடைசி பாயிண்ட் எதுக்குன்னா நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். சீபவேஹிக்கு சீபவை வந்து அரபி இல்லை, பார்சி. ஆனால் அவர் புக்கை தான் எல்லா அரபிகளும் அவர் எழுதின காலத்துலேருந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதுவும் ஒரு லாங்குவேஜினுடைய டஃபஸ்ட் போர்ஷன் இது, ப்ரொனன்சியேஷன், கிராமர் இதெல்லாம் தான். அது எல்லாமே அவர் புக்கில் இருக்கு. அப்போ இது நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். நம்மளும் அந்த ட்ரை பண்ணால் சீபவை மாதிரி ஆகுமோ இல்லையோ, சீபவையோட புக்கை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி டீச் பண்ணுற லெவலுக்காவது ஆகலாம். ஸோ இன்றைக்கி அதெல்லாம் செய்ய முடிஞ்சால் நீங்கள் அரபியில் ஒரு பெரிய ஸ்காலர்னு, சீபவையோட புக்கை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சாலே பெரிய ஸ்காலர்னு. ஃபைன், நம்ம இந்த இடத்துல இப்போ ஸ்டாப் பண்ணுறோம். ஸோ அரபியோட பேக்ரவுண்ட் நம்ம கவர் பண்ணியாச்சு. ஒரிஜினலாக எத்தனை சவுண்ட்ஸ் இருந்துச்சு, லெட்டர்ஸ் இருந்துச்சு, எத்தனை ஷேப்ஸ் இருந்துச்சு, இந்த ஷேப் வர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு. நான் எதுக்கு இந்த ஹிஸ்டரியை முக்கியமாக சொல்கிறேன்னா ரெண்டு காரணங்களுக்காக. ஒன்று, குர்ஆனுங்கிறது அரபி லாங்குவேஜில் தான் இருக்கும். ஸோ அரபி லாங்குவேஜை பற்றி ஒரு இன்ட்ரொடக்ஷன் முகத்திமா கட்டாயம் இருக்கும், ஒரு தாரீஃப் கட்டாயம் இருக்கும். அது ஃபர்ஸ்ட் திங். செகண்ட் திங், தஜ்வீத் அப்படிங்கிற அந்த நாலேஜ், அந்த எல்ம் எப்போ டெவலப் ஆச்சு அது நமக்கு தெரியும். தஜ்வீதில் இருக்கிற எல்லாமே வந்து புனிதமானதெல்லாம் கிடையாது. நான் உங்களுக்கு கிளாஸ் நடத்தும் போது சொல்லுவேன், சி சில ரூல்ஸ் எல்லாம் வந்து ஆக்சுவலாக ரூல்ஸே கிடையாது. நீங்கள் அதெல்லாம் இக்னோர் பண்ணாலும் தப்பு கிடையாது. அதை ஓதுறதுனால எந்த நன்மையும் கிடையாது. ஆனால் தஜ்வீத் புக்ஸில் அதெல்லாம் தஜ்வீத் ரூல்ஸ்ன்னு இருக்கு. இதெல்லாம் சொல்லும் போது உங்களுக்கு ஷாக்காக இருக்கலாம். ஆனால் இந்த டெவலப்மெண்ட்டோட ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுன்னா அப்போ தான் உங்களுக்கு தெரியும், ஓ இந்த ரூலே வந்து த்ரீ ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு பிறகு தான் வந்திருக்கு, இந்த ரூல் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு பிறகு தான் வந்திருக்கு, இந்த ரூல் வந்து இப்போ தான் ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி பிரிண்ட் பண்ணும்போது தான் ஆட் பண்ணாங்க இந்த ரூல். அல்ல இந்த சிம்பிள், நிறைய சிம்பிள்ஸ், குறிப்பாக இந்த இந்தியன் சப்கான்டினென்ட்ல குரான் பிரிண்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, எக்கச்சக்கமான சிம்பிள்ஸ் இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, அதில் ஒரு சிம்பிள் கூட ரசூலா காலத்தில் கிடையாது. இன்னைக்கு நம்ம குரான்ல பார்க்குற எந்த சிம்பிளுமே ரசூலா காலத்தில் கிடையாது.
லாங் வவல் சிம்பிளை தவிர அது வந்து ரைட்டிங் உள்ளே வந்துடும். அலிஃப் மத்தியா, வாவ் மத்தியா, யா மத்தியா, அது மட்டும் இருக்கும். அது கூட பல இடங்கள்ல இருக்காது ரசூலுல்லாஹ் காலத்துல. சரி, இன்னைக்கு பார்க்குற எந்த டாட்டோ எந்த ஸ்லாஷோ அது எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம குர்ஆன் ஓதல்ல பார்க்குற சிம்பிள்ஸ் அதுவும் தஷ்கீல் கேட்டகரியில் வந்துடும். பர்டிகுலராக இந்த இந்தியன் பிரிண்ட்ல வரக்கூடிய சிம்பிள்ஸ் எல்லாமே ரொம்ப பின்னாடி ஆட் பண்ணப்பட்டது. அதுக்கெல்லாம் எந்த புனிதமும் கிடையாது. அதை குர்ஆனுன்னே சொல்லக்கூடாது. ஏன்னா அது குர்ஆன் கிடையாது. குர்ஆனுங்கிறது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல எது எழுத்து வடிவத்துல வந்ததோ அந்த ரஸ்முல் உஸ்மானி அடிப்படையில முஸ்ஹப் உஸ்மானில என்ன இருக்குதோ அதுதான் குர்ஆன். மற்ற எல்லாம் குர்ஆனை படிக்கிறத ஈஸியாக்கி வைக்கிறதுக்காக நமக்கு ஆட் பண்ணப்பட்டுச்சு. குர்ஆனை படிக்கிறத அக்யூரேட் ஆக்கி வைக்கிறதுக்காக பின்னாடி ஆட் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அதுவே ஒரு தலைவலியா மாறிடுச்சு. பத்து சிம்பிள் இருந்தா ஓகே, முப்பது நாற்பது சிம்பிள்ஸ் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு சிம்பிளுடைய மீனிங்கை தெரிஞ்சு அதை அப்ளை பண்றதுக்குள்ள அதுவே ஒரு டஃப்பான விஷயம் ஆயிடுச்சு. அதனால தான் இன்னைக்கு தஜ்வீத் படிக்கிறது கஷ்டம்னு ஆயிடுச்சு. ஆனா இந்த ஹிஸ்ட்ரிலாம் தெரிஞ்சா எது எதுன்னு நீங்க கிளியரா பிரிச்சிருவீங்க. சுருக்கமா சொன்னா தஜ்வீதுடைய ரூல்ஸை மூணா பிரிச்சிடலாம். நான் மூணு லைனா சொல்லி இன்னைக்கு கிளாஸை கன்க்ளூட் பண்ணிடுவோம் இன்ஷா அல்லாஹ். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, இந்த லஹ்னுல் ஜலி, open manifest mistakes, major mistakes இருக்கு பாத்தீங்களா, அது அது இல்லாம ஓதுறதுக்கு என்ன தேவையோ அதுதான் ஆக்சுவல் தஜ்வீத். ஆக்சுவல் தஜ்வீத் அதுதான் ஆக்சுவல் அரபிக் லாங்குவேஜ் உடையது. லெட்டர்ஸ் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றது, அந்த ஹரக்காத் ப்ளஸ் மற்ற விஷயங்கள், அதாவது இந்த தஷ்கீலை எப்படி கரெக்டாக யூஸ் பண்றது, இது ரெண்டு தான். இது ரெண்டும் கரெக்டாக தெரிஞ்சுன்னா நீங்க குர்ஆனை கரெக்டாக ஓதிட்டீங்கன்னு அர்த்தம். மற்றதெல்லாம் என்ன, அதுக்கு பிறகு லஹ்னுல் ஹஃபி இல்லாம, ஹிடன் மிஸ்டேக்ஸ் இல்லாம ஓதுறது, அதையெல்லாம் அவாய்ட் பண்ண என்ன நடக்கும், ரிசைட்டேஷன் பியூட்டிஃபுல்லாக மாறும். அதுக்கு பேர் தான் தஜ்வீத். தஜ்வீத்னு என்ன, அழகாக்கிறது தான், கரெக்டாக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை. கரெக்டாக்கிறதெல்லாம் லஹ்னு ஜலி இல்லாமல் ஓதும் போதே முடிஞ்சிடும். அந்த உங்களுடைய அந்த மஹாரிஜ் ஹரக்காத்தை பற்றி படிக்கும் போதே அது முடிஞ்சிடும். அதனால தான் அந்த மஹாரிஜ் ஹரக்காத்துங்கிறத நான் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதில் மிஸ்டேக் வந்துச்சுன்னா திலாவா மிஸ்டேக் ஆயிடுச்சு. ஸோ பார்ட் ஒன் வந்து அந்த விஷயம் மஹாரிஜ் அண்ட் ஹரக்காத். பார்ட் டூ என்ன, அதுதான் பியூட்டிஃபிகேஷன், அழகாக்குது, அதுதான் தஜ்வீத். அதில் நிறைய ரூல்ஸ் எல்லாம் இருக்கும். அதில் பாதி ரூல்ஸ் தான் ஆக்சுவல் ரூல்ஸ், மீதியெல்லாம் அந்தந்த டீச்சர்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு. அந்த இசையெல்லாம் பார்த்தா ரொம்ப கொடுமையாக இருக்கும். நீங்கள் எதெல்லாம் ரொம்ப சீரியஸ் ரூல்னு படித்து வச்சுருப்பீங்களோ அதெல்லாம் லேட்டர் டே டீச்சர்ஸினுடைய அடிஷன்ஸ். அதில் நீங்கள் மாற்றி ஓதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்புறம் இன்னைக்கு நம்ம இந்தியன் சப்கான்டினென்ட்ல பிரிண்ட் பண்ணக்கூடிய அந்த முஸ்ஹஃப்ல பார்க்குற சிம்பிள்ஸ் இதெல்லாம் வந்து அக்யூரேட் ஆக்குறோம், ஈஸி ஆக்குறோங்கிற பேரில் காம்ப்ளிகேட் பண்ணி வச்சுட்டோம். அப்போ நம்ம அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் படிக்கும் போது எதெல்லாம் நீங்கள் இக்னோர் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, எதெல்லாம் லேட்டர் டே அடிஷன்ஸ், எது குரான் இல்லை அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங் வரும் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு அதில் ஒரு சின்ன கம்பேரிசன் சொல்கிறேன், முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யணும்னு அவசியம் இல்லை, ஹோம்ஒர்க்லாம் கிடையாது. உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். இன்கேஸ் உங்களுக்கு தஜ்வீத் ரூல்ஸ் நல்லா தெரியும்னு வச்சுக்கோங்க, மக்கா ஹரமனுடைய இமாம்கள், மக்கா ஹரம் தெரியுமா? ஹரம்னா என்ன? அந்த காபா அதில் இருக்கிற பள்ளிவாசல் இருக்குல்ல, அதுதான் மக்காவுடைய ஹரம் ஷரீஃப்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து எப்பவுமே நாலு பேர் இமாமா இருப்பாங்க. சவுதி கவர்மெண்ட் வந்ததுலேருந்து லாஸ்ட் ஒரு நைன்டி இயர்ஸாக நாலு இமாம்கள் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்குள்ள ரொட்டேஷனில் தொழு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. மதினால அப்படித்தான் நாலு பேர் இமாமா இருப்பாங்க, அவங்களுக்குள்ள ரொட்டேஷனில் தொழு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ மக்கா ஹராமுடைய ஹரமுடைய இமாம்கள் வந்து பாப்புலர். குறிப்பாக லாஸ்ட் தேர்ட்டி இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அப்துல் ரஹ்மான் சுதைஸ் ரொம்ப பாப்புலர். அதுமாதிரி சவுத் ஷுரைம் பாப்புலர். அப்துல் ரஹ்மான் சுதைஸுடைய இதை லிசன் பண்ணி பாருங்கள். கண்டிஷன் இதுதான், உங்களுக்கு இந்த தஜ்வீத் நல்லா டீட்டெயிலாக தெரியும் அப்படின்னா, அதில் ரொம்ப டீட்டெயிலாக தெரிஞ்சவங்களை விட்டு இந்த கிராத்தை கேட்க சொல்லுங்க. அப்துல் ரஹ்மான் சுதைஸ் வந்து தஜ்வீத் ரூல்ஸில் நிறைய ரூல்ஸை ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தஜ்வீத் ரூல்ஸில் நிறைய ரூல்ஸை ஃபாலோ பண்ணாமல் ஓதுறாரு, அவர் தஜ்வீதிலே மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்வாங்க. கேட்குற நமக்கு டென்ஷன் ஆகிடும். மக்கா ஹரம் இமாம் அவர் மிஸ்டேக்கை நீ கண்டுபிடிக்கிறியா அப்படின்னு கேட்டுருவோம். ஃபேக்ட் என்னன்னா, அவர் நல்லா ரிசர்ச் பண்ணி படிச்சிருக்கும். சும்மா ஓத தெரிஞ்சாலும் ஹாஃபிஸாக இருந்தாலும் ஹரம் இமாமெல்லாம் ஆக முடியாது. அவர் வந்து ஷரியா ஸ்டடீஸில் பிஹெச்டி, அவர் வந்து பெரிய முஃப்தி, ஃபத்வா கொடுக்குறாரு, அவர் பெரிய ரிசர்ச்சர். அவர் தஜ்வீதெல்லாம் படித்து பார்க்கும்போது நீங்கள் எதெல்லாம் தஜ்வீத் இருக்குன்னு சொல்கிறீங்களோ அதில் பாதி வந்து தஜ்வீதே கிடையாது, இதுக்கெல்லாம் ப்ரூஃபே இல்லை அப்படின்னு விட்டுடுவாங்க. அதனால தான் அவங்க அந்த எதை ரூல்னு இவங்க சொல்கிறாங்களோ அதை இவங்க இக்னோர் பண்ணுவாங்க. இது உங்களுக்கு சொல்கிறதுக்கு ரீசன் என்ன, இது என்னுடைய ஓன் ஐடியா கிடையாது. இப்போ நான் சொல்கிற உங்களுக்கு முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணுறது எல்லாமே பெரிய பெரிய ஸ்காலர்ஸோடைய புக்ஸில் இருக்கிறது. அதுதான் நான் ஆரம்பத்திலேயே சில கிதாபுகளை சொன்னேன், போன கிளாஸோட பிகினிங்ல சொன்ன ஞாபகம் இருக்கா? இது வந்து உலூமுல் குர்ஆனுடைய ஒரு போர்ஷன். உலூமுல் குர்ஆன் ஒரு பெரிய சப்ஜெக்ட், உலூமுல் குர்ஆனுடைய ஒரு போர்ஷன். இந்த டிஸ்கஸ் பண்ணுற சப்ஜெக்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இமாம் சுயூத்தியுடைய அல் இத்கான் ஃபி உலூமுல் குர்ஆன் அந்த புக்கில் இருக்கு. அப்புறம் இமாம் ஜர்கானியுடைய மனாஹிலுல் இர்ஃபான், அது உலூமுல் குர்ஆனுடைய இன்னொரு கிதாப், அதில் இருக்கு. இமாம் ஜர்கஷியினுடைய கிதாப் இருக்கு, அல் புர்ஹான், அதில் இருக்கு. அதுலேருந்து எடுத்தது, அதுலேருந்து இன்னும் சில ரிசர்ச் ஸ்காலர்ஸ் ஆட் பண்ணது, அதுலேருந்து தான் உங்களுக்கு எடுத்து நடத்துகிறேன். ஸோ நீங்கள் வரக்கூடிய கிளாஸில் நிறைய லேர்ன் பண்ணுவீங்க. அது நான் உங்களுக்கு மெயினாக சொல்கிறேன். இது சொல்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நீங்கள் பாண்டிச்சேரியில் இல்லை, இன்ஷா அல்லாஹ் தமிழ்நாட்டில் எங்கே போனாலுமே இந்த டீட்டெயில்ஸை கவர் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே கவர் பண்ணுறது இல்லை. இந்தியாவிலுமே ரொம்ப குறைவான இடங்கள்ல தான் ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே கவர் பண்ணுறாங்க இந்த டீட்டெயில்ஸ். இப்போ அதை தான் உங்களுக்கு கலெக்ட் பண்ணி சம்மரைஸ் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணி நடத்துகிறேன் இன்ஷா அல்லாஹ். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு normal course, beginner level course கிடையாது, இன்டர்மீடியட் லெவல் கோர்ஸ் கிடையாது, is an advance course. அதனால தான் இந்த இந்த ஹிஸ்ட்ரி டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறேன். முஸ்ஹஃபினுடைய அந்த ஹிஸ்ட்ரி டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து எந்த ஹிப்ஸு கோர்ஸும் நடத்த மாட்டான். ஹிப்ஸு முடிச்சுட்டு காரியா காரிக்காக படிப்பான், கிராத்தர் அதுலேயுமே கூட நடத்துறது. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் மெயினாக சொல்கிறதுக்கு ரீசன் என்ன, உங்களுக்கு வந்து இதை பற்றி ஒரு ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், ஸோ நாலேஜ் பேஸ்ட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இதில் வந்து எது ரசூல்லா கிட்டேருந்து வந்தது, எது சஹாபா காலத்தில் டெவலப் ஆச்சு, எது அதுக்கு பின்னாடி டெவலப் ஆச்சு, எது டூ ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு பின்னாடி டெவலப் ஆச்சு, இதெல்லாம் தெரியும் போது எது ரியல் ரூல், எது நம்ம வசதிக்காக நம்மளே ஏற்படுத்திக்கிட்ட ரூல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எது குர்ஆன், எது நம்ம வசதிக்கு கொண்டு வந்தது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அந்த ஃபைனல் ஸ்டேஜ் என்ன ஆகும், நான் இந்த ரூல்ஸ் எல்லாம் சொல்லி முடிச்சு, ஹிஸ்ட்ரி ரூல்ஸ் எல்லாம் சொல்லி முடிச்சிட்ட பிறகு நீங்கள் குர்ஆனை ஓதும்போது இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு லெட்டர் வரும்போதும் ஏன் இந்த லெட்டர் இங்கே வந்திருக்கு, ஏன் இந்த லெட்டர் இங்கே வரல, ஏன் இந்த லெட்டர் வந்து நம்ம வந்து ஓதாம சைலண்டாக விடுறோம், ஏன் இந்த சிம்பிள் இங்கே வந்திருக்கு, இது எல்லாத்தையும் லாஜிக்கலாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். லாஜிக்கலாக, சும்மா பிளைண்டாக கிடையாது. இது இப்படி தான் வரும், இதுதான் ஓதணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த அப்ரோச் விட்டு நம்ம வெளியே வந்துடுவோம் இன்ஷா அல்லாஹ். ஒரு ஸ்காலர்லி அப்ரோச், நாலேஜ் பேஸ்ட் அப்ரோச்சுக்கு மூவ் ஆயிடும் இன்ஷா அல்லாஹ். ஸோ கிளாஸஸுக்கு கரெக்ட் டைம் போவாங்க, ஒழுங்கா ரிவிஷன் என்ன ரீவிசிட்டிங், மறுபடியும் விசிட் பண்ணுறது. ஸோ கீப் விசிட்டிங் டெய்லி ஒரு டென் மினிட்ஸ் ஒதுக்கி படிச்சுப்பாங்க. மனப்பாடம் பண்ண தேவையில்ல, ஆனால் டெய்லி அதை ஒரு தடவையாவது வாசிக்கிறீங்க அப்படின்னா it will stick இன்ஷா அல்லாஹ். சரியா? So be serious. குர்ஆனுடைய பீ சீரியஸாக இருப்பா. Because குர்ஆன் என்ன செய்யும், யௌமுல் கியாமால அல்லாஹ் நம்மளை